தலைவர் முத்துகிருஷ்ணன் அவர்களுக்கு அவர்கள் பொன்னாடை.
நாகர்கோவில் அணியினர்.
இப்போது ஐயப்பன் அவர்களுக்கு செலுத்துறை அவர்கள் பொன்னாடை போர்த்துவார்கள்.
ஆளு நீ அடிக்க அவனுக்கு தெரியுமோ?
ஆ
நீ அடிக்க அவனுக்கு தெரியுமோ?
இப்போது ஜெபராஜன்
யாருக்கு?
அவனுக்கு.
அவர்களுக்கு பிரபாகரன்
வரவனுக்கா?
ஆஹா, அவன் இப்போ ஒருத்தன் பேசிட்டு போனாமா
அவர்கள் பொன்னாடை போர்த்துவார்கள்.
ஆ பார்த்தோம்ல, நான் ஃபோக்கஸ் பண்ணுறத.
நம்மள்ட்ட? அவனை சொல்லல, இவன் அற்புதத்துக்கு தெரியுமோ?
ஆ ஆ தெரியும் தெரியும்.
ஆ சரி, ஓப்பனா பேசுவியா? நான் கேட்டேன். நீ ஓப்பனா அவன்கிட்ட பேச பேசியல, நான் சிசிர் என்ன நீ வேண்டாம் வேண்டாம் சொன்ன தெரியுமா?
ஓ அதுவா? அது அவனுக்கு தெரியாது.
அப்ப நீ வேண்டாம் சொன்னா அவன் தெரிஞ்சிருக்காத நீ அடிப்பண்டு.
அது கிடக்கு விடு. அவன்கிட்ட தனியாக பேசினா முடிஞ்சுது.
இப்போது நமக்கு கோப்பைகள் அனைத்து வாங்கிய கார்த்தியண்ணன் அவர்களுக்கு ஒன்றிய செயலாளர் பிரபன் அவர்கள் பொன்னாடை போர்த்துவார்கள். நம்மோடு இருந்து இதுவரைக்கும் நல்ல உரையாற்றி இதுவரையும் பார்த்து கொண்ட அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ப்ரோ எதுவும் நினைக்காதீங்க, எதுவும் நினைக்காதீங்க. ஆ தெரிலையே, பார்க்கல.
Toss win by Nagercoil Juice and Court.
70 ரூபா மிச்சம் இருக்குது. 200 ரூபா கொண்டு வந்தேன்.
நீ ஏன் கொடுத்துட்ட? எத்தனை வாங்கின?
வா, அவனு வாங்கி தரல 5. அவனு எப்படி வாங்கி தருவான்னு இது? நான் ஃபஸ்ட்டு கேட்டேன், வாங்கி தரேன்னா அப்புறம் நானே காசு தரும் வாங்கி தாங்கன்னு வாங்கி தருவான். அவனு வாங்கி தரேன்னா பாக்ஸே இருப்பேன். அதான்
ஆ
Toss win by Nagercoil Juice and Court.
யார் ஸ்டார்ட் பண்ணுறதா இருக்காங்க?
அடுத்த ஆட்டமாக Pavaniya Sankaran Koil versus KPN Kings. Pavaniya Sankaran Koil versus KPN Kings.
நான் சாப்பிட்டு நான் சாப்பிட மாட்டேன், நான் சாப்பிட
இல்ல
நான் கூப்பிட்டேன் தான் வர மாட்டேன்ட்டான். டேபிள் இருக்குல்ல அங்க,
ஹைட் வேணா குறைச்சிக்கிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா?
இந்தால ஃபோனு. என்ன தனியாக கையோட இல்லை, ஏன் ஃபோன் தான் கீழே.
நெட்டு யாருக்குள்ளது? உங்களுக்குள்ள தானே? ஆ சரி சரி.
இப்பொழுது வருகை தந்திருக்கும் திருத்தமிழி பஞ்சாயத்து முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் NS Rajendran அவர்களையும், பெரும் நிலக்கலர் எங்களது சித்தப்பா தேவராஜ நாடார் அவர்களையும், மேலப்புண்ணியை சார்ந்த ஜார்ஜனன் அவர்களையும் வருக வருக என காமராஜர் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்த ஆட்டமாக Pavaniya Sankaran Koil versus KPN Kings தயார் நிலையில் இருக்கும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். பவனியா சங்கரன் கோயில் KPN Kings
Madurai Sankarankovil KPK Kings குளத்துக்குடியிருப்பு. அதனைத் தொடர்ந்து வாரிநல்லூர் வீரப்பூரணி, அதை எதிர்த்தாடும் தாழைகுளம்.
உங்க தம்பி உண்டோ பிரவீனா?
முதலாவது ரைடாக மரப்பாடி அணியினர்.
எங்க பிரவீனா ஒருத்தன் உண்டு.
மைக் செட் ஓனர் எங்க இருந்தாலும் உடனடியாக மேடைக்கு வரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மைக் செட் ஓனர் சவுண்டை கூட்டுங்க, ஸ்பீக்கர் அப்பதான் பிளேயர் இறங்குவான். சவுண்ட் வேணும்,
எனக்கு 12th இருக்கும்போது காலேஜ் நிறைய இருந்துச்சு.
வாரிநல்லூர் வீரப்பூரணி, அதனை எதிர்த்தாடும் தாழைகுளம்.
அந்த காலேஜ்
எக்கோ அடிக்கணும், அப்பதான் வந்து பிளேயர் இறக்க வைக்க முடியும். சவுண்டை கூட்டுங்க பழைய மாதிரி. Pavaniya Sankaran Koil versus KPN Kings தயார் நிலையில் இருக்கும்படி உங்களை அன்போடு. பழைய சவுண்ட் எங்க அண்ணாச்சி?
எத்தனை மேட்ச் நடக்கும் அப்படியோ?
ஓரமா விடுங்கப்பா. போறோம் போறோம் போவோம். ஓரமா விடுங்க. நிறைய பேர் இருக்கீங்க. தயவு செய்து
ஒரு வெற்றி புள்ளி
ஓரமா விடுங்க.
லார்ட் ஜெகநாத் நாகர் அணியினுக்கு ஒரு வெற்றி புள்ளி. Pavaniya Sankaran Koil versus KPN Kings தயார் நிலையில் இருக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஒரு வெற்றி புள்ளி Jagannath, Lord Jagannath Nagercoil. Pavaniya Sankaran Koil versus KPN Kings.
டூ வீலர் ரோட்டில் விட்டுருக்கீங்க. அந்த டூ வீலரில் கொஞ்சம் மாற்றி விட்டுருங்க தயவு செய்து. அது டிராஃபிக் ரொம்ப ஜாம் ஆகுது. மெயின் ரோட்லேருந்து வண்டி ஒன்றும் உள்ளே வர முடியல. உங்களுக்காக பார்க்கிங் நாங்கள் மேற்சோடு ஒதுக்கியிருக்கோம். அங்கே நீங்கள் வாட்டர் டேங்க் மேற்கோடு போனீங்கன்னா அங்கே ஒரு கிரவுண்ட் இருக்குது. அதில் டூ வீலர் வாக் பண்ணிக்கலாம், நீங்கள் சைடில் போய்க்கலாம். எல்லாமே நடு ரோட்டில் விட்டுருக்கீங்க. தயவு செய்து இந்த டூ வீலர் மட்டும் லேசாக ஒதுக்கிடுங்க.
ஒரு வெற்றி புள்ளி நாகர்கோவில் அணியினர்.
இந்த வடக்கு மெயினில் உள்ள பிச்சுக்கு ஒரு இடத்துல டூ வீலர் லேசாக சைடில் ஒதுக்கி விட்டுருங்க தயவு செய்து. உள்ள போனியில் வண்டியில் வர முடியாத டிராஃபிக் இருக்குது. ஆகவே டூ வீலர் விட்டுருக்காங்க. மேல் சைடு கிரவுண்டு நாங்கள் ஒதுக்கிருக்கோம். இந்த ரோட்டில் வந்து மேற்கப்படையில் கிரவுண்டு காலியாக இருக்குது. டூ வீலர் அங்கே லாக் பார்க்கிங் பண்ணிக்கலாம். நீங்கள் தயவு செய்து பேர் உள்ள போய் வாசல்ல நிற்காங்க. இது கமிட்டி அழைப்பு. வந்திருக்கும் அணியினர்கள் தங்களது அணியை பதிவு செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். உங்கள் டைம் கூட கொஞ்சம் லேட் பண்ணாங்க. நீங்க அட்டவணை பதிவு பண்ணா கொஞ்சம் டைம் குறைக்கப்படும். மேட்ச் டைம் தயவு செய்து உங்களுக்கு வந்து நீங்க மேட்ச் பார்க்காங்க. வந்திருக்க டீம் ஒன்று என்ட்ரி பண்ணுங்க. ஒன்று கிரவுண்டில் வந்து உங்க டீமை பதிவு செய்யுமாறு முனைவர் காமராஜர் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வீடியோ எடுக்கணும் தூரம் சும்மா இல்ல. இரு ஒரு 5 நிமிஷம், இப்போ வந்துடுறேன். மேட்ச் முடிஞ்சா வந்துடுறேன். கீழே ஒன்றும் இருக்கு.
ஹலோ, யாருக்கும் டைம் கிடைக்காது. அறிவிச்ச டீம் வந்துடணும். அது யாரு, எந்த டீம் சொல்லு?
நான் கேமராமேன் லைவ்
அந்த டீம் சொல்லுது. அந்த பேரு
லைவ் போட்டுட்டு இருக்கேங்க. கேம் விளாடுமா மயிரில் விளாடுமா போன வேலை.
என்ன பண்ற டீம் பேர் வரல அப்படின்னு சொல்லி டயத்தை தயார் பண்ணாங்க.
இல்ல, ஊர் பேர் அறிவிச்ச பிறகு மாத்தாங்க. யாருனாலும் பேர் வரலன்னா 5 ரூபாய் விளையாடுங்க. அப்புறம் என்ன அது கொடுக்க முடியாது நம்ம பேர.
காலேஜ் போகணும் கொண்டு முடியும். ஐயோ நான் என்ன லைவ் போட்டுட்டு இருக்கேன். அந்த சாடு போட்டு.
வவுனியா சங்கரன்கோவில் அதை எதிர்த்தாடும் அழகு பிரதர்ஸ். வவுனியா சங்கரன்கோவில் அதை எதிர்த்தாடும் அழகு பிரதர்ஸ்.
Bhavaniya Sankaran Kovil versus Alagai brothers.
சரி இரு, வை வை வை.
உடனடியாக தயார் நிலையில் கூடி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். Bhavaniya Sankaran Kovil versus Alagai brothers.
நீ சாடுங்க, எனக்கெல்லாம் நிக்காண்டாம். சாடுங்க அப்போ சாரு தூக்கி
யாருமே மாத்தாங்க பிளேயர் வரலன்னு.
லைவ் போட்டுட்டு அழகும் அந்த சாட போயிருக்கா அவ.
பரப்பாணி 3 வெற்றி புள்ளிகளும் நார்வே 4
கேபி உங்களுக்கு டைம் கொடுத்தா தப்பு. இது Bhavaniya brothers versus Alagai brothers.
எவன் ஏன் நான் தெரியல அது.
KPN Kings.
ஆமா அதான்.
நார்வே 13 வெற்றி புள்ளிகளும் பரப்பாணி 3 வெற்றி புள்ளிகளும் அற்புத 13-3.
Bhavaniya Sankaran Koil versus Alagai brothers தயார் நிலையில் இருக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
சரியா இருக்க.
நீங்க வந்துடலாம் கிரவுண்ட் பக்கத்துல.
போய் யார் போக முடியும்? சரி முடிஞ்சா வரேன். இல்லைன்னா தண்ணி ஊற்றி
பவானியா சங்கரன் கோயில் வெர்சஸ் அழகை பிரதர்ஸ்.
அவர் தானே சண்டை கிடப்பாரு, சொன்னா கேளுமணி.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே நீங்கள் ஆடுகளத்துக்கு அருமையில் வரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பவானியா சங்கரன் கோயில் வெர்சஸ் அழகை பிரதர்ஸ் தங்களை தயார்படுத்திக் கொள்ளும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இதுவரை ஆடிய ஆட்டத்தில் நாகர்கோவில் அணியினர் 13 வெற்றி புள்ளிகளும் பரப்பாடி அணியினர் 3 வெற்றி புள்ளிகளும். புள்ளி வித்தியாசம் 10. இப்பொழுது பரப்பாடி அணியினர்
ஒண்ணுதானா?
பவானியா சங்கரன் கோவில் வெர்சஸ் அழகை பிரதர்ஸ். இது உங்களுக்கு இரண்டாம் கட்ட அழைப்பு.
கொஞ்சம் வைங்க.
2 வெற்றி புள்ளி பரப்பாடி அணியினருக்கு. பரப்பாடி அணியினருக்கு
மூஞ்சி
Bhavaniya versus Sankarankovil
அந்த அண்ணன் வந்து இருப்பாங்க.
Alagai brothers.
நான் லைவ் போடலாம் இல்லை, அந்த அண்ணன் சாப்பிட போயிருக்கா, அதனால இருக்கேன்.
Bhavaniya Sankaran Koil versus Alagai brothers. நீங்க கிட்ட ஆடுறதுக்கு வந்துடலாம்.
அந்த தங்கச்சி கொழுப்பு கூடி போச்சு, ஓடணும் ஓட மாட்டான்னா பாரு, கம்பு கொண்டு அடிக்கணும். பிறகு கோச்சு நம்ம ஒழுங்கா முடிஞ்சா நிமிக்க சொல்லு.
வருகை தந்திருக்கும் அணிகள் தங்கள் அணியினை தயவு செய்து சீக்கிரமாக பதிவு செய்யும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அதை எதிர்த்து ஆடும்
வந்திருக்கும் அணிகள் சீக்கிரமாக தங்கள் அணியின் பெயரை பதிவு செய்யும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இடைவெளியின் போது
ஆ என்னவா
களப்பாடி அணியினர் 6 வெற்றி புள்ளிகளும் நாகர்கோவில் 13 வெற்றி புள்ளிகளும்.
ஆள் அலையாதல. எந்த ஊர்ல
6-13. பவனியா சங்கரன்கோவில் வெர்சஸ் அழகை பிரதர்ஸ். கிட்டத்தட்ட வந்துடலாம். இது உங்களுக்கு இறுதியான அழைப்பு.
கண்ணு காமிக்கான் யாருன்னு அலையாதல தெரியல. அவனை எங்க வீடு சாடை கொடுத்தா போக சொல்லேன்.
மயூர தமிழ் அதை எதிர்த்து ஆடும் அழகு பிரதர்ஸ்.
ஹலோ
மயூர தமிழ் அதை எதிர்த்து ஆடும் அழகு பிரதர்ஸ்.
இங்க வா, இங்க வா.
ஒரே டீமை எடுக்கிறீங்க. அதை தொடர்ந்து ஜாலிமைனர் மேலப்பண்ணி அதை எதிர்த்து தாரகுளம். ஜாலிமைனர் மேலப்பண்ணி அதை எதிர்த்து ஆடும் தாரகுளம்.
பவனியா சங்கரன்கோவில் வெர்சஸ் அழகை பிரதர்ஸ். நீங்க மேல கிரவுண்டுக்கு வந்துடணும்.
ஒன்றும் செய்ய முடியாது. வேலையை பார்த்துட்டு போல. சும்மா இல்ல.
Bhavaniya Sankarankovil versus Alagai brothers.
சேர்ந்துருக்கான் college.
வந்திருக்கும் தங்களது பெயரை தலைப்பட்டு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறது. வந்திருக்கும் அணிகள் தங்களது பெயரை பதிவு செய்து தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறது.
Bhavaniya Sankarankovil versus Alagai brothers. தயார் நிலையில் இருக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். Bhavaniya Sankarankovil versus Alagai brothers. 2 + 2 4 point. Nagercoil.
லார்ட் ஜெகநாத் நாகர்கோவில். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி லார்ட் ஜெகநாத் நாகர்கோவில்.
அதற்கு அடுத்த ஆட்டமாக பவனியா சங்கரன்கோவில் அணியினரும் அதனை எதிர்த்தாலும் அழகர் பிரதர்ஸ், அதனைத் தொடர்ந்து ஜாலிமைனர் மேலப்பூரணி தாரைகுளம், அதனைத் தொடர்ந்து KFC தலைமுறை, அதை எதிர்த்து ஸ்ரீகோவிந்தபுரம்.
Bhavaniya Sankarankovil versus Azhagar brothers. அதனைத் தொடர்ந்து ஜாலி மேனர் மேலே பண்ணி வெர்சஸ் தாழைகுளம். தாழைகுளம் கொஞ்சம் பெரிய எழுத்தா இருக்குது, கண்ணு தெரியும். ஜாலி மேனர் மேலே பண்ணி வெர்சஸ் தாழைகுளம்.
ஆடியன்ஸ்
பார்வையாளர்கள் அமைதியாக காவல்துறை மூலமாக நடவடிக்கை எடுக்கப்படும். யாரும்
ஆடியன்ஸ் சவுண்ட் வராங்க.
சவுண்ட் போடுறாங்க.
மேட்ச் வந்து சிரமமாக இருக்கு. தயவு செய்து ரொம்ப டென்ஷன் அவங்க வந்து மேட்சை போவீங்க.
முடியாது. யாரும் அமைதியா பாருங்க.
யாரும் சவுண்ட் போட வேண்டாம். யாருமே அவங்க இருப்பாங்க, வெளியே சவுண்ட் போடாங்க. ஒரு ஆடியன்ஸுக்கு ஒரு காமராஜர் ஸ்போர்ட்ஸ் கிளப் வழங்கும் ஒரு நல்ல ஒரு
பவனியா சங்கரன்கோவில் வெர்சஸ் அழகர் பிரதர்ஸ். அதனைத் தொடர்ந்து ஜாலி மேனஸ் மேலே பண்ணி வெர்சஸ் தாழைகுளம். கடைசி 5 நிமிட ஆட்டம். பலப்படி 9 வெற்றி புள்ளிகளும் நாகர்கோவில் 23 வெற்றி புள்ளிகள். பவனியா சங்கரன் கோவில் வெர்சஸ் அழகர் பிரதர்ஸ். நீங்க கிட்டத்தட்ட வந்துடலாம்.
அருமையான ஒரு புள்ளி, ஒரு புள்ளி.
ஒரு வெற்றி புள்ளி பரப்பாடி அணியினர். கடைசி 4 நிமிட ஆட்டம். கடைசி 4 நிமிட ஆட்டம்.
உங்க பேர் சொல்லுவாங்க நுழைவாயில கொஞ்சம் நிற்காங்க, கொஞ்சம் ஒதுங்கி நின்றுப்பான். தயவு செய்து ஒதுங்கி நில்லுங்க. ஓரமா மேல்புறமா சைடில் வந்துருங்க. தயவு செய்து ஒரு வாங்க என்ட்ரியா சொல்லியிருக்கேன். ஒரு ஒரு என்ட்ரியா தான் சைடில் ஓடிக்கிடுங்க.
பவனியா சங்கரன் கோயில் வெர்சஸ் அழகை பிரதர்ஸ். நீங்க கிரவுண்டுக்கு வந்துடலாம்.
சங்கரன்கோவில் அதனை எதிர்த்தாலும் அழகர்
பரப்பாடி அணியினருக்கு தேர்ட் ரைட் டோர் ரைட்
2-5 கரெக்டாக ஒரு பாயிண்ட் வெற்றி அவர்கள் கரெக்டாக வெற்றி விட்டார்.
ரைட் அவுட். ஒரு வெற்றி புள்ளி லார்ட் ஜெகநாத் நாகர்கோவில். கடைசி 3 நிமிட ஆட்டம். Pavaniya Sankaran Koil versus Alagai brothers. Pavaniya Sankaran Koil versus Alagai brothers. நீங்க கிட்டத்தட்ட வந்துடலாம். போனஸ் ஒரு வெற்றி புள்ளி லார்ட் ஜெகநாத் நாகர்கோவில்.
வந்திருக்கும் அணியினர்கள் தங்கள் அணியை பதிவு செய்யுமாறு காவல்துறை சார்பாக ஊர் பொதுமக்கள் சார்பாக தாய்மொழி கேட்டுக்கொள்கிறேன்.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம். கடைசி ஒரு நிமிட ஆட்டம். பவனியா சங்கரன் கோயில் வெர்சஸ் அழகை பிரதர்ஸ். கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு.
பவனியா சங்கரன் கோயில் வெர்சஸ் அழகை பிரதர்ஸ். உங்களுக்கு கடைசி வரைக்கும் வந்துடலாம் கிட்டத்தட்ட.
ஹலோ, பொண்ணு அடிச்சுட்டு இருக்கேன், போலீஸ்காரன் வந்துட்டான். ஹாய், பாக்ஸோட அப்படின்னு ஏன் டாட்டா தான்.
ஒரு வெற்றி புள்ளி லார்ட் ஜெகநாத் நாகர்கோவில்.
ஆ
லார்ட் ஜெகநாத் நாகர்கோவில் அணியை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
ஆமாம் ஆமாம்.
பவனியா சங்கரன் கோயில் அழகை பிரதர்ஸ் வந்துருக்காங்க.
பவானியார் சங்கரன்கோயில் அழகை பிரதர்ஸ்.
ஆ இரு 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 போய்க்கிட்டோம்.
பவானியார் சங்கரன்கோயில் அழகை பிரதர்ஸ்.
கண்டிப்பாக காத்திருக்கிறார்.
உங்களை கூப்பிட்டு பக்கத்துல வராம தானே இருக்கீங்க, வாங்க.
ஆ
பவானியார் சங்கரன்கோயில் வர்சஸ் அழகை பிரதர்ஸ்.
நம்முடைய வருகை தந்த ஜெயராஜன் அவர்களுக்கு கமிட்டி சார்பாக பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
முடிச்சிட்டியா?